உலகநாயகன் Kamalhaasan இப்போ அவருடைய indian 2 படத்தோட ப்ரொமோஷனில் பயங்கர பிஸியாக இருக்கார். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள் தான் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் அப்படின்னா இப்போவே வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் வந்து அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணிட்டா படம் நெருங்க நெருங்க இந்த சின்ன திரை மாதிரியான பல ஏரியாக்களில் ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான். இப்போது இதனை முன்னிட்டு இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு போய் அந்த படத்தை வேற லெவலில் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. கூடவே எஸ் ஜே சூர்யாவும் நம்ம சித்தார்த்தும் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மலேசிய நாட்டின் பிரதமர் நம்ம அன்வர் இப்ராஹிம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasanஐ வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா கட்சி துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணனும் பார்த்தீங்கன்னா உடன் இருந்திருக்காங்க. ஸோ இந்த சந்திப்பு உண்மையாலுமே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க வேண்டிய பாராட்டப்பட வேண்டிய ஒரு சந்திப்பாக தான் இருக்கும். ஒரு மகத்தான கலைஞனை, தமிழ் ரசிகர்களின் ஆதரவு பெற்ற தமிழனை அந்த மலேசிய ரசிகர்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ Kamalhaasan வருகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டின் பிரதமரே நம்ம அன்வர் இப்ராஹிமே நேரில் வந்து சந்தித்து கமலை பாராட்டி தள்ளியிருக்காரு. குறிப்பாக அவருடைய indian 2 படத்தை பற்றியும் அந்த படத்தில் பேசப்படுகின்ற அரசியலை பற்றியும் kamal அவர்கள் நம்ம டத்தோ அன்வர் இப்ராஹிம் வந்து பல விஷயங்களை கலந்துரையாடினாராம். அன்வர் இப்ராஹிம் indian 2 படத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன், குறிப்பாக முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நான் ஒரு பிரதமர் என்பதால் அதை வந்து சாத்தியப்படுத்த முடியாது, அது நியாயமாகவும் இருக்காது. அதனால் நான் விரைவில் முடிந்த அளவுக்கு indian 2 படத்தை பார்த்துவிட்டு உங்களிடம் பேசுகிறேன் என்று Kamalhaasan அவர்களிடம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பேசிக்காகவே ஒரு சினிமா ரசிகர் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ உலகநாயகன் Kamalhaasanஐ அவர் வியந்து பாராட்டினதுலையும் indian 2 படத்தை பார்க்க ஆர்வமாக இருப்பதையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு சினிமா விமர்சகராக ரசிகராக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ யாரெல்லாம் அன்வர் இப்ராஹிம் Kamalhaasanஐ சந்தித்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவருடைய சினிமா ஆர்வத்தை பற்றியும் ஒரு கலைஞனை மதிக்கும் பண்பை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.